ஏ சும்மா
அவரு சாமா ஏன் ஜாமா மாதிரி, ஏன் ஜாமா அவர் சாமா மாதிரிடா.
ஏனே
அவர் எங்களுக்கு ஃப்ரீயா வந்து செஞ்சு கொடுப்பாரு.
மைக் செட்டுக்காரனே, மைக் செட்டுக்காரனே, இவா ஜாமா உங்க ஜாமா மாதிரியா, அவ ஜாமா உங்க ஏமா? ஏ
ஏலே கேர்ரா, ஒரு ஃபங்க்ஷன்னா அவர் எங்களுக்கு சும்மா வந்து செய்வார்ரா.
ஓ சும்மா
அதே மாதிரி அவருக்கு ஒரு ஃபங்க்ஷனை நான் சும்மா போய் செய்ய வேண்டாம், அவரை தூக்கி போட்டுக்கிட்டு.
அவரை தூக்கி போட்டுட்டு இவ செய்வானாயா?
ஏலே ஆட்டத்துக்கு சொன்னேன்டா.
ஓ ஆட்டத்துக்கா?
ஆ விவரமா தான்டா சொல்றேன்,
அப்படி விவரமா சொல்லு. நானும் என்ன நீ தூக்கி போட்டு செய்வேன்னு கேட்டோம்னா வேற மாதிரிலாம் பேசி பார்த்துக்கோ.
நீ வேற மாதிரி நினைக்காதடா.
இங்க பாரு, அவருக்கு அப்படி போட்டியா இல்ல இந்த பிள்ளைய விட்டு போட சொல்லுமா இல்ல நான் போடணுமா?
ஓய் போட சொல்லு, போட சொல்லு, பிள்ளைய விட்டு போட சொல்லு.
உள்ள ரூமுக்கோ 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 ரூம். ஏ வாடி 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 உள்ள வாயேன்.
எதுக்குயா?
ரேடியோ செட்டுக்காரர் மச்சானுக்கு எப்படி போடணும்?
யார் மச்சான்? உங்க அக்கா புருஷனா?
ஆ எங்க அக்கா புருஷன் இல்ல இன்னைக்கு.
சொல்லவே இல்லை.
ஆ அவர் பேர் என்ன பேர்?
அவர் பேர் முண்டக்கண்ண போய் கேட்டுட்டு வா.
போடவே இல்லையே,
அவர் போடாம வச்சிருக்காரு, நாளைக்கு தான் அடிப்பாரு.
வேற எங்கேயும் போட்டுக்காரா?
நாளைக்கு தாண்டா போடு அடிப்பாரு. பேர் தெரியாத set. Sandhya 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 audios audios audios.
எந்த ஊரு
எந்த ஊரு? இதே ஊர் தான்யா, தைக்காபுரம்.
இது? என்ன ஊருமா? இல்ல
அதுதான் வந்திருக்கிறான், ஆடுறதுக்கு வந்திருக்கிறான்.
ஒரு ஒரு ஊருக்கும் போய் தினம் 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 ஆறுனால
அதுக்கு ஏன்டா அவரு வீட்டு சாமான போய் கை வைக்க?
இல்லம்மா, பழக்க தோஷம்.
ஆ பரவாயில்லப்பா.
இது உங்க அக்காவா?
எங்க அக்கா.
இது உங்க அக்காவா?
சீ, எங்க அக்கா.
ஏம்மா பார்த்தா அப்படித்தான் தெரியுது பார்த்துக்கோ.
நல்லா உத்துக்கிட்டு பாரு.
ரேடியோ செட்டுக்காரருக்கு எப்படி போடணும்?
சந்தியா ஆடியோஸ்க்கு எப்படி போடணும்?
போடுங்க பார்ப்போம்.
நான் போடவா?
ஆ நீங்க போடுறீங்களா நான் போடணுமா?
நீ போடுறியா நான் போடணுமா?
இங்க பாரு, ஆம்பளைகளுக்கு பூரா நீங்க போடுங்க.
ஆ சரி.
அக்காலும் தங்கச்சி ரெண்டு பேத்துக்கும் நாங்க அண்ணாந்து ஊம்பி ரெண்டு பேர் வந்திருக்கோம்.
நீ ஒருத்தன் தான் இங்க ஊம்பிட்டு கிடக்க.
அரை டவுசர் அந்த எப்ப எப்படான்னு கைட்டு கையை பிடிச்சிட்டு முறுக்கிட்டு இருக்கான்.
எம்மா, அவர் அப்பல இருந்து ஆர்வத்துல தாண்டா இருக்காரு.
அவங்கள அனுப்பி விட்டாச்சு.
அவரே வீட்டுக்கு போக சொல்லிட்டாரு.
இப்ப நேர் உள்ள வந்தாகணும்.
ஆமா, இனிமேதான் வருவாரு.
வெள்ளை ட்ரெஸ் கூட நல்லா.
ஆமா, நல்லா செய்வாரு.
ஏ வெள்ளை ஏ தேவடியா முண்டை.
ஏ தப்பா தவறா பேசாத. இங்க பாரு, அவரை கூப்பிட்டு அவரு கோவம் வருது.
இல்ல
நீ அவரெல்லாம் முத கூப்பிடணும்.
ஏன்னா நான் தப்பா நினைக்காது, என்னைக்கு ஒரு நாள் அவரு வச்சுக்கிட்டோம்.
யாரு?
இங்க பத்தியா?
அவரு கூட்டிட்டு போயிருவாண்டாரா?
அம்மா அவன் மோசமான ஆளா இருக்கான் பத்துக்கோ.
அவரு கூட்டிட்டு போயிருவாரா?
அதனாலதான் சொல்லியிருக்காங்க பத்துக்கோ.
ஆ
எப்படி போடணும் ரேடியோ வச்சுட்டு வர மச்சானுக்கு போடுங்க பாப்போம்.
எப்படி போடணும்? நான் போடணுமா?
ம்
மச்சான் மச்சான் ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்கு.
பிள்ளைக்கு ஏங்கிட்டு இருக்கான்.
அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது.
அம்மே
மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செலவு மேலதானே சமச்சேனே. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செலவு மேலதானே சமச்சேனே. நாமும் முடிச்சேன் பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நாங்கத்தில் போட்டு காத்திருக்கேன்.
ஆமா.
எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது.
ஆகா ஆகா.
எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செலவு மேலதானே சமைச்சேனே. அவரை வச்சாச்சு.
அவருக்கு அப்படி போட்டாச்சு பத்துக்கோ.
ஆமாய்யா, யார போடணும்
அடுத்தாப்புல யாருக்கு போடணும் தெரியுமா? ஆமா, நம்ம செட்டு ஓனர் பேர் என்ன பேரு?
அது தெரியாம தான் நீ வந்திருக்கிறியா?
ராஜேந்திரனா?
ராஜேந்திரன், ராஜேந்திரன்.
ஓ, ராஜேந்திரன்.
ஆமா, நித்யா, மதுரையை சேர்ந்த நமது ராஜேந்திரன் நித்யா கரகாட்ட ஓனருக்கு எப்படி போடணும்?
நித்யா. எப்படிமா போடணும்?
நீ போட்டேன்னு வச்சுக்கோய, அப்படி காலையில தூக்கிக்கிட்டு தருவ.
நீ என்னைய விட்டுருவாரு, என்னைய விட்டுருவாரு, ஆமா என்னைய விட்டுருவாரு.
அவளை ஓடி விட்டுருவாரா? அப்புறம் யார பிடிப்பாரு?
பிள்ளைய கூட்டு போய் நல்லா கொடுப்பாரு.
ஏச்சி என்னத்த
எதடா கொடுப்பாரு?
திருச்செந்தூர்ல ரூம் போட்டு.
இங்க பாரு, நான் கொடுப்பாரா, ரூம் போடுவாரா?
எங்க பாரு
நாளைக்கு அங்க ப்ரோக்ராம் இருக்கிறாரு, ரூம் போடுவாரு.
ஆமா, ரூம் போட்டு தானே ஆகணும்.
இல்லடா போடுவாரா? ஏய் விளங்காதவனே, என்னடா அப்புறம் என்னவா?
தப்பா நினைக்காதக்கா. ஆனா
அக்காவா, உனக்கு அக்காவா?
இது எங்க அக்கா தான்
பரவாயில்லையே, இவ்வளவுதான் நல்லா இருந்தீங்களே அக்கா தம்பியும்.
நல்லா இருக்காமா,
ஏய் நீ
சூப்பர், அக்கா நல்லா இருக்காளா?
அக்கா நல்லா இருக்கா.
பரவாயில்ல, உன் குடும்பம் நல்ல குடும்பம் தான். போ.
ஆனா இதுல குத்துறாங்க பத்தியா, எத்தனை பேரு எங்க எங்க வச்சு குத்துறாங்களோ, ரூம் போட்டு குத்துனாங்களோ.
என்ன குத்துனாங்க? அது எனக்கே கவலையா இருக்கு. ஏன் அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுத?
பச்சைய பாருமா, எங்க குத்திருக்கா பாரு.
குத்துனவ அவளே வருத்தப்படல, நீ ஏன்டா கவலைப்படுத?
எங்க அண்ணனுக்கு வருத்தமா இருக்கு. அந்த உட்காந்துருக்கா பாரு முண்டக்கண்ண, கண்ணீர் வடிக்காம பாரு.
இங்க பாரு, அவர் வருத்தப்படல, நம்ம அந்த நேரத்துல இல்லையேன்னு அவர் ஃபீல் பண்ணுதாரு.
எதுக்கு பார்க்காத இடத்த பாத்திரலாம்.
அப்புறம் வருத்தப்படுதுன்ற.
ஆனா பரவாயில்லம்மா, உன் தங்கச்சி நல்ல, உன் அக்காவா நல்ல வேதனையை அனுபவிச்சிருப்பா.
ஏய்யா, ஆமாங்க அக்கா. ஏய் என்னத்த கை வேலை பக்காரா?
ஆரம்பிச்சிட்டான். இல்லம்மா தப்பா நினைக்காத, எப்படிலாம் குத்தி இருப்பாங்கன்னு கேட்டு நினைச்சிருப்பான் பாத்துக்கோ.
வேணா அவரை கூட்டிட்டு போய் காலில் குத்தி விட்டுருந்தோம், அவரை குத்தி விட்டுருந்தோம்.
பிள்ளைய கூட்டு போய் குத்துவீங்களா இல்ல அவரை?
அங்க பாரு, அவர் வரைஞ்சிட்டாரு,
பத்தியா ராசாத்தி,
உன் பேரதான் எழுதி வச்சிருக்காரு.
உன் மேல ஒரு ஏக்கம்.
எம்மா எதுக்குயா?
எதுக்குன்னு கேள, நாளை காலையில உன்னை அட்வான்ஸ் போடுறதுக்கு.
என் அம்மா போட்டாலும்
ரேக்காவா? அச்சி ரேக்கா இங்க பாரு, ஏன்னா உன்னை கூப்பிடுதாங்க பாரு, உன்னை கூப்பிடுதாங்க.
இந்த ரேக்காவத்திலே கிடக்காம
என்ன
என்ன பாட்டுக்கு ஆடுவா? எல்லா பாட்டுக்கும் ஆடுவா.
அவன் தேவடியாம எல்லா பாட்டுக்கும் ஆடுவான். ரேடியா ரேடியா தப்பா நினைக்காத. அவன் எப்படி போட்டுடலாமா?
இங்க பாருயா, கரகாட்ட ஓனருக்கு எப்படி பாக்குற? நான் போடு பார்ப்போம்.
எங்க முதலாளி தங்க முதலாளி, வெள்ள மனம் பிள்ளை பணம் உள்ள முதலாளி. எங்க முதலாளி வெள்ள மனம் எங்க குணம் உள்ள முதல் நல்ல முதலாளி. எங்களுக்கெல்லாம் நல்ல சொத்து சுகந்தான், தந்தது எல்லாம் அந்த தங்க மகன்தான். எங்க முதலாளி வெள்ள மனம் முதலாளி.
தேவடியா முட்டை.
எல்லாம் சுவார்த்திக்கிறியா, சுவாத்து போய் வியார நிக்கிறியா?
அங்க பாரு.
என்னய்யா?
ஒரு வாரமா காய்ச்ச பாட்டுல கிடக்கு.
அப்படிதான் இப்படிதான் குழம்பிட்டு கிடப்ப.
இப்ப போட்டு விட்டுட்டா.
அவருக்கு எப்படி போடணும்?
அவருக்கு நீங்க போடுங்க பாப்போம்.
கும்பம் கரை சேர்த்த தங்கையா, உனக்கு கோடி வணக்கம் ஐயா. கும்பம் கரை சேர்த்த தங்கையா, உனக்கு கோடி வணக்கம் ஐயா. கொட்டத்தான் மேளம், தட்டத்தான் தாளம், கொட்டத்தான் மேளம், தட்டத்தான் தாளம். ஊரங்க வாங்க அரசாங்கம், ஊரங்க வாங்க அரசாங்கம்.
ஏய்!
கும்பம் கரை சேர்த்த தங்க.